யார் நீங்கள்? ஐயோ ஐயோ, நான் இல்லை, நான் இல்லை, நான் இல்லை, நான் இல்லை, நான் இல்லை, நான் இல்லை. சுடாய் சுடாய் என்ன சுடாய் சுடாய் சுடான் சுடான் சுடாய் சுடாய் சுடாய். ஐயோ, நான் இல்லை, நான் இல்லை, நான் இல்லை, நான் இல்லை. நீங்க யாரு? நீங்க யாரு? என்ன நடந்தது எனக்கு? கண்ணு யாரோ காணிக்க இறங்கிட்டாங்க. ஐயோ, யாரோ என்ன சுட்டுட்டாங்க. யாரு? டேய், ஆட்டோ அவன் என்ன சுட்டது? ஐயோ, என்ன சத்தம் வந்து கேட்டு நான் வந்துடாக்கு. யாரோ வந்தது காணிக்க. இந்த சத்தம் கேக்குது, கேக்கு சத்தம் கேட்டு வந்து வந்துடாக்கு.
டேய் சுர்ரா.
சின்ராச.
டேய் வடியா சுர்ரா. டேய் வடியா சுர்ரா. டேய் என்னடா? அடே எங்கடா சுர்ரா? டேய் என்னடா பார்த்து சுர்ரா. டேய் இந்த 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 வரேன், இந்த வரேன் வரேன் வரேன். அரா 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 அரா. இந்த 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 அடி அடி அடி. இந்த அட்ரா அட்ரா. எங்கடா அடிக்கிறா? டேய் அடி அட்ரா. டேய் இந்த வந்த இந்த வந்துட்டு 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 அந்த அடி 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 அடி. எங்கடா அடிக்கிறா? டேய் இந்தடா என்னடா என்ன அடி. இந்த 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 அடி அடி அடி. என்னண்ணே அடிக்கிறீங்க?
என்ன செய்கிற?
கேம் விளையாடுறேன்.
சுலங்க, எனக்கு கொஞ்சம் மாட்டா ஹார்ட் அட்டாக் வந்து.
என்ன ஏ நான் என்ன செஞ்சேன்? free fire விளையாண்டு கொண்டுக்கிறேன். என்ன வந்து உள்ள போறீங்க? வா நின்றா வரேன்.
என்ன விளையாடுற?
free fire விளையாடுறேன். என்னதுக்கு?
என்ன பயர்?
Free fire.
பயரோ?
Free fire.
நான் சொன்னான் இல்லை நித்திர கொள்ள போறேன், என்ன ஒருத்தரும் சத்தம் போட்டு குழப்ப வேணாம்ட்டு சொல்லிட்டே இல்லை போய் படுத்த நான்.
நான் இங்க இருக்கேன், நீங்க அங்க. ஓ
என்னத்த நீ இப்ப நீ இந்த சுடு சுடு எங்க சத்தம் வந்தது?
நான் கேம்ல விளையாண்டு இருக்கேன்.
கேமோ?
ஓ இந்த
அப்ப சுடு சுடுன்னு சத்தம்
அதுதான் அஞ்செல்லாம் விளையாட அங்க அவன் படியலோட படியலோட விளையாண்டு கொண்டு.
அங்க சுடு சுடு.
இந்த பாருங்க, இந்த எப்படி சொல்றேன்? இந்த எப்படி என்ன
பரதேசி நாய் நீ இருக்கிற பிரச்சனையில நானே மண்டையை பிச்சு கொண்டு போய் அங்க நித்திர கொள்ற மூதேவி.
போடுறா வர போடுறா வர.
உனக்கு சுடு சுடு சுடுவன்ட்டு அங்க என்ன யாரோ ஒருத்தன் சுட்டுட்டா நான் செத்துட்டேன்னு சொல்லி நான் வந்து தேடி கொண்டு பரதேசி நீ கேம் விளையாடுற, கேம் விளையாடுற, கேம் படிக்க சொன்னா படிக்க சொன்னா படிப்பை கோட்டை விட்டு பனிக்கு எனக்கு தடிமனை பிடிச்சி தொண்டை கட்டி போய் நான் திரியிற நேனி உன்னை கஷ்டப்பட்டு வளர்க்க உனக்கு free fire இருக்குது.
அதுதானே நீங்க படுத்து கிடந்து நீங்க படு நீங்க உங்களை
என்ன பயர்? என்ன பயர்?
Free fire
நீ இந்த பயருக்கு நேரம் காணிக்குள்ள பயறு போடலாம், பயறு காணிக்குள்ள பயறு போடலாம்.
அடிங்க. ஐயோ அடிக்க
நீ இந்த பயறு பருப்பு கதை காய்ச்சி கொண்டிருக்கிற என்ன?
தர மாட்டீங்க போங்க.
வீட்டு வேலையும் சேர்த்துட்டு ஒரு மனுஷன் நிம்மதியா நித்திரையும் கொள்ளையிலாது ஒரு கொஞ்ச நேரம் படுக்க வழிட்டா படுற பாடடா.
என்ன அடிச்சோன்னு
நீங்கள் என்னடா மனுஷர் நீங்க எல்லாம்?
சும்மா அடிச்சோன்னு நீங்க.
கேம் விளையாடுறான் நான் கேம் போனை தூக்கி உடாச்சு போடான்னு சொல்லி ஒரு தூக்கி குத்தி காலுக்கு கூட மிதிச்சு விட்டுருவேன்.
இப்போ
பரதேசி நாய். உதா பெத்த நேரத்துக்கு 10 தென்னம்பிள்ளைய காணிக்க வச்சு உருவாக்கியிருக்கலாம். தேங்காயாச்சும் போட்டிருக்கு.
யார்?
குற்றாங்க. 2 months later.
அம்மாய், வீட்டுல நானே இல்லை, எங்கடா சமைக்கிறா? என்னடா டேய், என்னடா சத்தங்கள் மேலே? எங்கடா இன்னும் சத்தங்கள் மேலே?
First blood. First blood.
அவடதான் அவடதான், போடு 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 போடு. அட்டே அடிச்சிட மூயா சிற என்ன வெற்றியா? என்ன ஒரு ரூம் மேட்ச் போட வேண்டியா? சூப்பர். அடுத்த போடுவோம். காசு கட்டி வாங்கினதுக்கு பரவாயில்ல, எல்லாரையும் கொல்றேன். இப்போ அடுத்த மேட்சையும் போட்டு கொல்லுவோம். இந்த வந்துட்டாங்க.
அண்ணே.
சுடு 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 சுடு.
அண்ணே, என்னென்ன செய்றீங்க?
மைக்கில் ஒன்றுல
என்ன செய்றீங்க? என்ன?
வயசை காட்டி கொடுக்குறேன்.
சொட்டு.
சுடு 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 சுடு.
Free fire விளையாடுறேன். இவ எனக்கு சொன்னாங்க கண் பழுதா போயிரும் எப்படி இப்படின்னு சொல்லி போட்டு அவ அங்க விளையாட்டப்ப.
ஆட்டம். ஆட்டோ அவன் இதுக்குள்ளால வந்து.
அண்ணே, ஆட்டில் இதுல என்ன விளையாடுறீங்க ஐடியில?
அப்படி பறிக்காடாம.
அண்ணா காட்டுங்க அண்ணா, இருக்கா பாப்போம்.
பொர்றா விசரா.
அண்ணா ஐடியா காட்டுங்க.
அடே பொர்றா, முடிச்சிட்டு வரேன்டா.
என்ன ஆட்டு ஐடியில என்ன விளையாடுறீங்க? காட்டு.
அடே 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 அடே.
அண்ணே.
துளைவான் என் ஃபோன்.
ஆட்டு என்ன இந்த இவ்வளோ லெவல் போயிருக்காங்க? ஆட்டு என்ன?
அதே உனக்கு.
எங்க என்ன வாங்கினீங்க?
ஆ, காசு கட்டி வாங்கினான்.
சே, இந்த இதெல்லாம் வச்சிருக்காடா.
நீ மட்டும் எந்த நேரம் சுடு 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 என்ன விளையாண்ட நீ?
இப்ப எனக்கு சொன்னீங்க கண் பழுதா போயிரும், வாய் பழுதா போயிரும் எல்லாம் காய்ச்சிங்க வேலை வெட்டி.
எனக்கு ஏற்கனவே பழுதா போய் தானே கண்ணாடி போடுறேன். அப்ப எனக்கு பிரச்சனை இல்லை தானே.
அப்ப எனக்கு உங்களோட வயசு இஞ்சி, நீங்க இந்த வயசுல கேம் விளையாடணுமா?
எனக்கு எத்தனை வயசு? ஓ, எந்த வயசுல நான் விளையாடலாம். எனக்கு கண் ஏற்கனவே போயிட்டு.
ஓ.
இனி நான் இனி நான் கட்டையில போற வயசு.
நீங்க எங்க
இனி எனக்கு கண் போனா என்ன, மண் போனா என்ன, ஒரு பிரச்சனையும் இல்லை. உனக்கு எத்தனை வயசு?
அண்ணே,
இங்க பாரு, இப்ப இங்க கண்ணை கடிச்சு கருவோலையும் இல்லாம வந்துட்டு பாரு. ஒரு பொம்பளை கருவளையம் இருக்கிற பொடிகளையாம் பொம்பளைகள் பார்க்க மாட்டாளுகளா.
ஓ, கருவோலை பாருங்க.
எடி, அதெல்லாம் விடு. இந்த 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 நருட்டோ, நருட்டோ, அந்த நருட்டோட எல்லாம் வந்திருக்கான்.
என்ன நருட்டோ என்ன வந்திருக்குன்னு?
அது ஏதோ வந்திருக்கு. நான் இப்ப தானே 2 மாசமா தானே விளையாடுறேன்.
2 மாசமா?
அது காசு கட்டி வாங்கி நான் விடு. இஞ்சே அம்மாட பேர்ஸ் ஒருக்கா எடுத்துட்டு வா. காட்டொண்டு போட்டு அந்த நருட்டோட அந்த இதில் இருக்க வாங்கும், டைமண்ட் வாங்கணும். 10,000 ரூபா தானே.
என்ன கடவுளே.
சொல்ல தோத்துட்டு.
கதை கிழிஞ்சு. பார்த்தா இந்த காசு நான் கேட்டா, இது பார்த்தா இந்த கேம் வா விளையாண்டு அவ டொப்ப பண்ண போறா. என்ன ஆகுது? சோறு. இன்னைக்கு சாப்பாடு சாப்பிட மாதிரி. இந்த ஐடி, இந்த ஐடி தான் இப்போ பார்த்தேன் நான் இந்த ஐடியை. வாண்ட போன சரி இருக்கா, வாண்ட போன இருக்கா பாப்போம். அண்ணே, அண்ணே, அங்கே போனதானே? அண்ணா, அங்கே போனதானே? தாரேன், தாரேன் தானே.
அடே, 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 சுட போறான்டா, சுட போறான்டா, சுட போறான். அடே, சுட போறான்டா.
போறேங்கண்ணா, போறேங்கண்ணா, போறேங்கண்ணா.
என்னடா?
அட்டே, கோதாரி.
என்னடா சுட போற?
நீங்களா ஒரு தாயாண்ணே? ஆ? என்ன இப்போ கொண்டது என்னதான்? நான் தான் விளையாண்டு கொண்டு வந்தா என்னதான் கொண்ட நீங்க?
என்ன சொல்லிட்டேன்?
ஆ? நீங்க என்ன இப்படி விளையாடுறீங்க? ஆ?
அது உண்ட ஐடியோ?
ஓ, எந்த ஐடி தான். நீங்க என்ன இப்படி விளையாடுறீங்க?
சொல்லிருக்கலாம் தானே, உண்ட ஐடியா. சாரிடா, நான் தெரியாம.
பாரு, இங்கே என்ன கொண்டுட்டீங்க? சீ, பிடிங்க.
டேய், தெரியாம.
இல்லை, அப்ப நான் பிடிங்க, பிடிங்க.
தெரியாம. தம்பி, இந்த காட்டருக்கு எடுத்துட்டு வாடா.
ஏன், உங்களுக்கு கை கால் ஒழுங்கா தானே இருக்குது? ஆ? என்னடா, நானே பார்க்கல இன்றைக்கு இந்த இது வந்துட்டேன், நரோட்டோண்டது. அவன்ட கதையை பாரு, அவ அதுக்குள்ள அங்கே உள்ள கதைக்கிறவனு முழங்காது. இவ கை காலெல்லாம் ஒழுங்கா தானே இருக்கு, போய் எடுக்கலாம் தானே. என்னதான் சொல்லுவா அவ? டேய், டேய், வரட்டும் போடுங்க அப்பர். ஒரு டேய், வரட்டும் போடுங்க. டேய், அப்பர் வரட்டும் சொல்லி கொடுங்க.